Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முருங்கைக்கீரையையும் நாட்டுக்கோழி முட்டையையும் தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் சாப்பிட்டுட்டே வந்தோன்னா உடலில் என்னென்ன மேஜிக் உணர்வு ஏற்படுத்தும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீரை அப்படின்னாலே நம்ம உடலுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒன்று தான். அதிலும் முருங்கைக்கீரை உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையும் நார்ச்சத்தையும் சேர்த்தே கொடுத்துருது. இது 100 யானையோட பலத்தை நமக்கு கொடுக்குது. முருங்கை இலையில பீட்டா கரோட்டின், விட்டமின் சி, புரதம், இரும்பு சத்து, பொட்டாசியம் அப்படின்னு ஏராளமான சத்துக்கள் இருக்கு. நாட்டுக்கோழி முட்டையிலையும் ஏராளமான சத்துக்கள் இருக்கு. இந்த முருங்கைக்கீரையும் நாட்டுக்கோழி முட்டையும் சேர்த்து சாப்பிட்றதுனால நமக்கு 100 யானைகளோட பலம் கிடைக்குது. இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி முட்டை வச்சு செய்யக்கூடிய பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதோட நாட்டுக்கோழி முட்டை, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தேங்காய் எண்ணெயில் எப்பயும் செய்வோம்ல அதே போல் முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி வச்சு செய்யக்கூடிய பொரியலை தான் 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்றதுனால என்னென்ன நோய்கள் சரியாகுதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி முட்டை வச்சு செய்யக்கூடிய பொரியல் சாப்பிட்றதுனால ரத்தத்தை சுத்திகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்தம் விருத்தியாகும், இடுப்பு எலும்புகள், கழுத்து எலும்புகள்லாம் வலுப்பெறும், ஆண்மை பிரச்சனைகள் குணமாகும், உள் உறுப்புகளெல்லாம் பலப்படுத்துகிற சக்தி இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி முட்டை செய்கிற பொரியலுக்கு இருக்குது. இரத்த சோகை நோய் குணமாகும், பற்கள் உறுதியடையும், முடி நீளமாக வளரும், வாய்ப்புண்ணுக்கு சிறந்தது. என்ன சாப்பிட்டாலும் உடல் எடை கூடவே இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி முட்டையை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்போது உடல் எடை அதிகரிக்கிறத நீங்களே கண்கூடா பார்க்கலாம். மூளை ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா, மார்பு சளி, சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த முருங்கைக்கீரையும் நாட்டுக்கோழியும் சிறந்ததாக இருக்கும். கர்ப்பப்பையை வலுப்படுத்துறது. கர்ப்பிணிகள் அதிகமாக சாப்பிட வேண்டிய உணவு வகைகளில் இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி முட்டை காம்போவும் ஒன்று. முகப்பருக்கள்லாம் சரியாகும், ரத்தத்தில் இருக்க கொழுப்பை நீக்குது. அது மட்டும் இல்லாமல் சருமத்தில் இருக்க தொற்றுகளை நீக்குது. இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி முட்டை வச்சு செய்யக்கூடிய பொரியலை நம்ம 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்போது மலச்சிக்கல், பித்தத்தினால் ஏற்படுள்ள அந்த மயக்கம், கண் நோய் இது எல்லாமே குணமாகும். உடல் சூடும் தணியும்.
குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த முருங்கைக்கீரை நாட்டுக்கோழி முட்டையை 48 நாள் கொடுத்துட்டே வர்றதன் மூலமாக தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும், இரத்த அழுத்தம்லாம் குறையும், நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் சரியாகும், நரம்பு கோளாறுகளை குறைக்கும். நீண்ட நேரம் சோர்வடையாமல் சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த முருங்கைக்கீரையும் நாட்டுக்கோழி முட்டையும் தான் ஒரு சிறந்த மருந்து. சிறுநீரை பெருக்கும், சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ஒரு சிறந்த அருமருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். குறைந்த செலவில் அதிக சத்துக்கள் நிறைஞ்ச இந்த முருங்கைக்கீரையையும் நாட்டுக்கோழி முட்டையும் வச்சு செய்யக்கூடிய பொரியலை சாப்பிட்டுட்டே வந்தோன்னா எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிறந்த பலனை தரும். விந்தணு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். இந்த வீடியோலிருந்து குறைந்த செலவில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையையும் நாட்டுக்கோழி முட்டையையும் தொடர்ந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் சாப்பிட்டுட்டே வரும்போது 100 யானைகளோட பலம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.